வரலாற்று புராணத்தில் கூட பாதுகை, அதாவது பாதத்தில் போடக்கூடிய அந்த நம்ம செப்பல்னு சொல்கிறோம் இல்லையா, அது பாதுகை. அந்த பாதுகையை வச்சு வணங்கி நாட்டை ஆண்டதாக வரலாறு குறிப்புகள் இருக்குது. அதாவது எவ்வளவு கீழேயோ அவ்வளவு உயர்வு அதுக்கு, எவ்வளோ கீழே இருக்குதோ அவ்வளவுக்கு உயர்வு இருக்குது. நம்ம கதைகளில் கூட உண்டு, சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா 3 பேர். இதில் விஷ்ணுவுக்கும் பிரம்மாக்கும் யார் பெரியவர்கள்னு ஒரு விவாதம் வந்ததாக சொல்லப்படுது. அது கதைகள் பல ரகமாக சொல்கிறாங்க. நம்ம ஒரு ரகத்தை இப்போதைக்கு எடுத்துக்குவோம். அப்போ சிவபெருமான் சொல்கிறார், நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் 2 பேரில் பெரிய ஆள் அப்படின்றாப்புல. சரி, என்ன போட்டி? நான் விஸ்வரூப தரிசனம் எடுக்கிறேன், என்னுடைய சிரசு தலையை யார் தொடுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சிங்க அப்படின்றார். அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் விஸ்வரூப தரிசனம் எடுத்ததாக வரலாறு. அப்படி எடுக்கும்போது பிரம்மா வந்து அவருடைய தலையை தொடுறதுக்காக பல ஆண்டு காலமாக மேலே போயிட்டு இருக்காராம், அந்த தலையை தொடுறதுக்காக. விஷ்ணு பார்க்குறார், என்னைக்கு விஸ்வரூப தரிசனம் இவர் எடுத்த இதை வந்து என்னைக்கு நம்ம மேலே போய் அவர் தலையை தொட்டு இது ஆகிற விஷயம் இல்லை அப்படின்னு என்ன பண்ணுறாரு, பூமிக்கு அடியில் வராகமூர்த்தியாக, அதாவது பன்றி உருவம் எடுத்து மண்ணை நோண்டிக்கிட்டே கீழே போயிட்டார். கீழே போய் சிவபெருமானுடைய காலை தொடுறார். தலையை தொடணும் தான் போட்டி. காலை தொட்டுட்ட உடனே சிவபெருமானுடைய விஸ்வரூப தரிசனம் ரொம்ப உயரத்துக்கு போயிடுச்சு இல்லையா. இவர் தேடிட்டு போறாரு பிரம்மா, அவரால் ஜெயிக்க முடியல, அந்த தலையை தொட முடியல. ஆனால் இவர் போய் காலை தொட்டதும், நம்ம வழக்கமாக பாருங்க, நம்ம காலை யாராவது தொட்டால் குனிவோம் நம்ம, அது மாதிரி குனிஞ்சிட்டார். குனிஞ்ச உடனே தலையை தொட்டுட்டார். எப்படி பாருங்க ஒரு விஷயம், அதாவது பாதத்தை தொட்டால் தலை வணங்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு வரலாற்று, இது ஒரு பெரிய கதை, நான் ரொம்ப சின்னதாக சொன்னேன்.